யாழில் இருந்து இஷாரா தப்பிச் சென்ற படகு கண்டுபிடிப்பு. கடத்திச் சென்ற இளைஞனும் அதிரடியாக கைது. விசாரணைகளில் திடுக்கிடும் பல தகவல்கள். காதலனுடன் நெருக்கமான காணொளிகளை பத்மேவுக்கு அனுப்பிய நடிகை. பத்மேவின் தொலைபேசியில் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற மாடல் நடிகையின் தகவல்கள். கிண்ட கிண்ட திடுக்கிடும் தகவல்கள். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட தமிழ் பாதாள உலக கும்பல் தொடர்பாளி ஆனந்தனின் மாமா. சிக்கப்போகும் மேலும் பலர். லசந்த விக்ரமசேகர படுகொலை சம்பவத்தில் அடுத்த திருப்பம். 50 CCTV காட்சிகளை பயன்படுத்தி விசாரணை. இஷாராவை போல் தண்ணி காட்டும் கொலையாளிகள். யாழில் வாள் போதைப் பொருளுடன் சிக்கிய நல்லூர் இளைஞன். நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. 20 லட்சம் ரூபாய் லஞ்சத்தை மறுத்த புலனாய்வாளர்கள். யாழில் திடீர் பணக்காரர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். அதிரடி உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுர. இதுவரை 8 பேருக்கு நேர்ந்துள்ள கதி. பெகோ சமன் கைபேசியில் நாமல் சேர் என்ற பெயர் பதிவில் வெளிப்படுத்திய பிரதியமைச்சர். நடுக்கத்தில் நாமல் உள்ளிட்ட குழுவினர். பலத்த காற்று, கனமழை எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு எச்சரிக்கை. கடும் அவதானமாக செயற்படுமாறும் வலியுறுத்தல். கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல பயன்படுத்திய படகை கொழும்பு குற்றப்பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணம் அராலித்துறை கடற்கரை பகுதியில் இருந்து இந்த படகு போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த படகு இசாரா இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய ஆனந்தன் என்பவருக்கு சொந்தமான 400 குதிரை திறன் கொண்ட என்ஜின் பொருத்தப்பட்ட படகு என்று தெரிய வந்துள்ளது. மேலும் படகை செலுத்திய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் படகின் உதவியாளராக செயற்பட்ட மற்றொருவரை தேடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள இளைஞனை கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலகக்குழு உறுப்பினர் கெகல்பத்ர பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையின் நடிகை ஒருவர் தனது காதலனுடன் நெருக்கமாக இருக்கும் காணொலியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடிகை தன்னுடைய காதலனுடன் நெருக்கமாக இருந்த காணொலியை பத்மேவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையைச் சேர்ந்த 5 நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற ஒரு மொடல் நடிகை தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. அண்மையில் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். பத்மேவின் கையடக்க தொலைபேசிகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூலம் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் குறித்த 6 நடிகைகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வரவழைத்து அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய 5 நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா மாடல் நடிகையின் புகைப்படங்கள் பத்மேவின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த புகைப்படங்களில் பெரும்பாலானவை வெளிநாடுகளில் கெகல்பத்ர பத்மேவுடன் எடுக்கப்பட்டவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் தென்னிலங்கை நடிகையான பியூமி கன்சமாலியிடம் இது தொடர்பில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று நாட்டில் அதிகம் பேசப்படும் விடயம் இசாரா செவ்வந்தியின் கைதும் அவர் யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்தியாவுக்கு எப்படி தப்பிச் சென்றார் என்பதுமாகும். இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனந்தன் கைது செய்யப்பட்ட பிற்பாடு அவரிடமிருந்து சில கை துப்பாக்கிகள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் குற்றஞ்சாட்டப்பட்ட சந்தேக நபர்களும் தப்பிச் செல்வதற்கு உதவி செய்திருக்கலாம் என்று ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆனந்தன் கடலின் நீரோட்டத்தை வைத்து பிரயாணங்களை தீர்மானிக்கும் அளவுக்கு தேர்ச்சி பெற்றவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு இருக்க ஜே.கே. பாயுடன் சேர்ந்து ஆனந்தன் இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு போதைப் பொருட்களை கடத்தி வருவது போன்ற குற்றங்களையும் செய்துள்ளார். இந்நிலையில் யாழ் ஆனந்தன் இவர்தான் என்று கூறி ஒரு புகைப்படம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. தற்பொழுது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து ஆனந்தனின் மாமா இன்று கைது செய்யப்பட்டார். தொடரும் விசாரணைகளில் இன்னும் சிலர் யாழ்ப்பாணத்தில் கைதாகும் சந்தர்ப்பம் உள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் சுமார் 50 CCTV கேமராக்களின் காட்சிகளை ஆராய்ந்து விசாரணை செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரியும் அவர் தப்பிச் சென்ற மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்றவரும் வழியில் தனித்தனியாக பிரிந்து இரண்டு வெவ்வேறு மோட்டார் சைக்கிள்களில் பயணித்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்று காலை குறித்த பிரதேச சபை தலைவரின் அலுவலக அறைக்குள் வைத்து இனம் தெரியாத துப்பாக்கிதாரியினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதேவேளை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் போலீஸ் குழுவினர் துப்பாக்கிதாரிகள் தாக்குதலின் பின்னர் மாத்தறை நோக்கி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இதனிடையே குறித்த விசாரணைகளை முன்னேற்றம் குறித்து கலந்துரையாடும் கூட்டம் ஒன்று போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில் தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் குழுவின் பங்கு பெற்றரோடு இன்று பிற்பகல் சூம் தொழில்நுட்பம் ஊடாக இடம்பெற்றது. தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் கிட்ரி ஜேலத்தின் நேரடி கண்காணிப்பில் தங்காலை பிராந்தியத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் வசந்தகுமாரவின் ஆலோசனையின் பேரில் 4 போலீஸ் குழுக்கள் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. இதேவேளை வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர படுகொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் கொலையை வழிநடத்தியதாக கூறப்படும் மிதிகம ருவன் என்பவர் நீதிமன்ற நடவடிக்கை ஒன்றுக்காக சிறைச்சாலையிலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட்டிருந்ததாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த கொலை தொடர்பான குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிப்பதற்காகவே அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்படும் நாளன்று தலைவரை கொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
அண்மையில் மிதிகம ருவனுக்கு சொந்தமானது என்று கூறப்படும் 4 துப்பாக்கிகளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் வெலிகம பிரதேசத்தில் இருந்து கண்டுபிடிப்பதற்கு தகவல் வழங்கியதும் கொலை செய்யப்பட்ட தலைவரை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மிதிகம ருவன் அவர் மீது கடும் கோபத்தில் இருந்ததாக தகவல் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதற்கு பழிவாங்கும் வகையில் அவர் இந்த கொலையை நடத்தியிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். யாழில் போதைப்பொருள் மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 25 மற்றும் 23 வயதுடைய இரு இளைஞர்களை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று 20 கிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் வாளுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஒருவர் ஐஸுடனும் மற்றையவர் ஐஸ் மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து இருவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்பொழுது வாள் மற்றும் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அத்துடன் ஐசுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை 25ஆம் தேதி வரை காவல்துறையின் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த சந்தேக நபர்களை கைது செய்ய முற்பட்ட போது காவல்துறை புலனாய்வாளர் சுதர்சனுக்கு 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வழங்குவதற்கு சந்தேக நபர்கள் முயன்றுள்ளனர். இருப்பினும் குறித்த காவல்துறை புலனாய்வாளர் அந்த லஞ்சத்தை வாங்காமல் கடமையினை நேர்த்தியாக செய்ததால் அவரை பலரும் பாராட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பணத்துக்காக வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டவர்கள், வட்டிக்கு பணம் வழங்கியவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. முதல் கட்டமாக 8 பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் அவர்களில் 5 எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில், 3 எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் இருந்து பெருந்தொகை பணத்தை பெருக்கோடு யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுதல், வட்டிக்கு பணத்தை வழங்கி அதை திரும்ப செலுத்த தவறுவோரை கடத்திச் சென்று சித்திரவதைக்கு உள்ளாக்கி அவற்றை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றல், பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகள் விற்பனை செய்தல், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளின் ஊடாக சொத்துக்களை சேர்த்தவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் பிரகாரம் போலீஸ் விசேட பிரிவொன்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக யாழ்ப்பாணத்தில் 8 பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து குறித்த நபர்களிடம் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்ப்பவர்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் தமக்கு கிடைக்கப்பெற்று வருவதாகவும் அது தொடர்பில் விரிவான விசாரணைகளை முன்னெடுப்போம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடந்த கால அரசாங்கங்கள் குற்றவாளிகளை பாதுகாத்து வந்துள்ளதாக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர்களுடன் தொடர்புடைய தகவல்கள் குறித்து பல விடயங்களை முன்வைத்தார். மைத்ரி, ரணில், சஜித் மற்றும் கோட்டா, ரணில், ராஜபக்ஷ ஆகிய கூட்டுகளின் அரசாங்கங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு மற்றும் குற்றவாளிகளை பாதுகாத்தன என்று அவர் குறிப்பிட்டார். திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர் பெக்கோ சமன் போன்றவர்களின் கைபேசிகளில் நாமல் சார் மற்றும் எனது சார் ராஜபக்ஷ, மகேச ராஜபக்ஷ ஆகிய பெயர்களில் தொலைபேசி இலக்கங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனினும் அது இந்த நாமலா அல்லது வேறொரு நாமலா, இந்த ராஜபக்ஷவா அல்லது வேறொருவரா என்று தெரியவில்லை என அவர் குறிப்பிட்டார். எனவே நாமல் ராஜபக்ஷ போன்றோர் வீணாக குழப்பமடைய தேவையில்லை. கொலைக்காரர்கள், குற்றக்குழுவினர் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குவது எந்த ஒரு நாகரிக நாட்டிலும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், அத்தகைய கோரிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் நிராகரிப்பதாக உறுதிபட தெரிவித்தார். தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தவொரு குற்றவாளியையும் பாதுகாக்காது என்றும் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர் உறுதி வழங்கியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நீர்கொழும்பில் நிமல் லான்சா போதைப் பொருளுடன் கைதான போது உலங்கு வானூர்தியில் சென்றவரை தழுவிக்கொண்டதாக கூறி கடந்த கால அரசியல் தொடர்புகளையும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். வளிமண்டலவியல் திணைக்களம் பலத்த காற்று, கனமழை மற்றும் கொந்தளிப்பான கடல்நிலை குறித்து எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கையில் ஈடுபடுவோர் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை 5:30 மணிக்கு தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் குறைந்த அழுத்த பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி மறு அறிவித்தல் வரும் வரை அட்சரேகை 5 முதல் 18 வரையும் கிழக்கு தீர்க்கரேகை 80 முதல் 95 வரையும் உள்ள கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. யாழில் இருந்து இஷாரா தப்பிச் சென்ற படகு கண்டுபிடிப்பு. கடத்திச் சென்ற இளைஞனும் அதிரடியாக கைது. விசாரணைகளில் திடுக்கிடும் பல தகவல்கள். காதலனுடன் நெருக்கமான காணொளிகளை பத்மேவுக்கு அனுப்பிய நடிகை. பத்மேவின் தொலைபேசியில் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற மாடல் நடிகையின் தகவல்கள். கிண்ட கிண்ட திடுக்கிடும் தகவல்கள். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட தமிழ் பாதாள உலக கும்பல் தொடர்பாளி ஆனந்தனின் மாமா. சிக்கப்போகும் மேலும் பலர். லசந்த விக்ரமசேகர படுகொலை சம்பவத்தில் அடுத்த திருப்பம். 50 CCTV காட்சிகளை பயன்படுத்தி விசாரணை. இஷாராவை போல் தண்ணி காட்டும் கொலையாளிகள். யாழில் வாள் போதைப் பொருளுடன் சிக்கிய நல்லூர் இளைஞன். நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. 20 லட்சம் ரூபாய் லஞ்சத்தை மறுத்த புலனாய்வாளர்கள்.
யாழில் திடீர் பணக்காரர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், அதிரடி உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுர. இதுவரை 8 பேருக்கு நேர்ந்துள்ள கதி. பெகோ சமன் கைபேசியில் நாமல் சேர் என்ற பெயர் பதிவில் வெளிப்படுத்திய பிரதியமைச்சர், நடுக்கத்தில் நாமல் உள்ளிட்ட குழுவினர். பலத்த காற்று, கனமழை எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு எச்சரிக்கை, கடும் அவதானமாக செயற்படுமாறும் வலியுறுத்தல்.